இந்த வீடியோவில் சொலவடைகள் பார்க்க போகிறோம். 7th first டேர்மில் இருக்குது. புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அடுத்து அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. அடுத்தது விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை. அடுத்தது உழைக்கிற மாடு தான் ஊரில் விலை போகும். அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. நினச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம். அடுத்தது குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். அடுத்தது சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? அடுத்தது நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அடுத்தது ஆள் கூடினா பாம்பு சாகுமா? கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். அடுத்தது 4 வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அடுத்தது அவப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. அவப்பொழுதுனா வீணாக பொழுது போக்குறது. அடுத்தது பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? அடுத்தது குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி. அடுத்தது அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அடுத்தது அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. அடுத்தது தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல். அடுத்தது அள்ளுகிறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அடுத்தது அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான்.